இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு அருமையான படங்க. கடைசி வரைக்கும் மண்டையை காய வச்சிட்டானுங்க. அப்படி நடந்திருக்குமோ, இப்படி நடந்திருக்குமோ, அவன் தான் கொண்டு இருப்பானோ, இவன் தான் கொண்டு இருப்பானோ, இல்ல அந்த பேய் தான் வந்து கொண்டு இருக்குமோ, இல்ல பேய் வச்ச ஆள் தான் வந்து கொண்டு இருப்பானோ அப்படின்னு தலைய பிச்சிக்க வைக்கிற படம். வேணும்னா சந்தேகம் இருந்தா நீங்களே பாருங்க, உங்களுக்கே புரியும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் தி பாடின்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ரிலீஸ் ஆன ஒரு அருமையான படம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே காட்டுக்குள்ள ஒரு செக்யூரிட்டி எதையோ பார்த்து பயந்து போய் தெரிச்சு ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ ரோட்ல போற ஒரு கார்ல அடிபட்டு சம்பவ இடத்துலயே தூக்கி எறியப்படுகிறான். அந்த பக்கம் ஹாயா ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் குளிச்சுக்கிட்டு இருக்காப்ல. அவரோட டேபிள்ல அந்த இன்ஸ்பெக்டரோட பொண்டாட்டி புள்ளையோட ஒரு ஃபேமிலி போட்டோவும் இருக்கு. குளிச்சு கிழிச்சு ரெடி ஆயிட்டு ஒரு ஹாஸ்பிடலுக்கு போறாரு. போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை பார்க்குற மத்தவங்க மத்த போலீஸ்காரங்க இவனுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ரூம்ல கொண்டு போய் காமிக்கிறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காட்டுக்குள்ள இருந்து தெரிச்சு பயந்து ஒரு செக்யூரிட்டி ஓடி வந்துட்டு இருந்தான்ல, ரோட்ல வந்த ஒரு காரால அடிச்சு தூக்கி எறியப்பட்டான்ல, அவனை கொண்டு வந்து தான் இங்க படுக்க போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட கோமா ஸ்டேஜ்ல இருக்கான. அந்த செக்யூரிட்டி யாருன்னா காட்டுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கிற ஒரு பிண அறையில வேலை பார்க்குற ஒரு செக்யூரிட்டி. அவன் எதுக்காக இப்படி காட்டுக்குள்ள தெரிச்சு ஓடியாரணும்? பத்தாததுக்கு அவன் அந்த பிண அறையில செக்யூரிட்டி வேலை பார்க்கும்போது போலீஸுக்கு கால் பண்ணி எனக்கு பயமா இருக்கு, பேக்கப் அனுப்புங்க, ஆள் அனுப்புங்க அப்படின்னு கேட்டிருந்தானா. டப்புன்னு கால் வேற கட் ஆயிடுச்சான். சோ அந்த பிண அறையில ஏதாவது நடந்திருக்குமோ இல்லையோன்னு சொல்லிட்டு அந்த பில்டிங் வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. நிறைய போலீஸ் ஒண்ணு சேர்ந்துறாங்க. போய் செக் பண்ணி பார்த்தா இங்க என்னதாயா பஞ்சாயத்து அப்படின்னு விசாரிச்சா பிண அறையில இருந்த ஒரு பணத்தை காணுமா. பிண அறைய பாதுகாப்பா வச்சுக்கிற செக்யூரிட்டி வேலை பார்க்குற ஒருத்தன் தெரிச்சு ஓடி இருக்கான். இங்க ஒரு பணத்தை காணோம். அப்ப என்ன அர்த்தம்? பணத்துக்கு தான் உசுறு வந்திருக்கணும், பேய் வந்திருக்கணும், அதை பார்த்து அவன் பயந்து போயிருக்கணும். இதுதான் லாஜிக்கா இருக்கும். ஆனா இதை போலீஸ்காரங்க நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. இங்க ஒரு கேமரா இருக்கு. இந்த கேமரால ஏதாவது ரெக்கார்ட் ஆயிருக்கா அதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த பில்டிங்ல இருக்கிற எல்லா கேமராவையும் செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா ஒரே ஒரு கேமராவை தவிர மீதி எல்லா ரூம்லயும் இன்க்ளூடிங் அந்த பிண அறையில இருந்த ரூம் உட்பட எல்லா ரூம் கேமராவுமே அந்த பர்டிகுலர் டைம்ல வேலை செய்யல. இது எப்பரா சாத்தியமாகும் அப்படின்னு செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா அதாங்க உண்மை. மீதி எல்லா கேமராவுமே ஃபெயிலியர் ஆயிருக்கு. இந்த கேமரால அந்த செக்யூரிட்டி பிண அறைக்கு இங்க இருந்து மேல போறதும் என்னத்தையோ பார்த்து பயந்து தெரிச்சு ஓடியாரது மட்டும் தாங்க ரெக்கார்ட் ஆயிருக்கு. எப்படி இங்க இருக்கிற எல்லா கேமரா வேலை செய்யாம போகும், அதை நம்ம கண்டுபிடிக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இங்க ஒரு சயின்ஸ் டீம் வருதுங்க. தடயவியல் நிபுணர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க வேலையை பாக்குறதுக்காக வந்துகிட்டு இருக்காங்க. அதே சமயம் சரி இங்க ஒரு பணம் காணாம போச்சுல, அது யாரு அப்படின்னு பார்த்தா ஒரு லேடி. அவங்க யாரு என்னன்னு விசாரிச்சு பார்த்தா ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுங்க. நிறைய சொத்து பத்து இருக்கு, நிறைய கம்பெனிஸும் இருக்கு. அந்த ப்ரொஃபைல நம்ம இன்ஸ்பெக்டர் பாத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பிளாஷ்பேக். அவளோட கல்யாண நாள் அன்னைக்கு இப்ப பணமா கிடக்கிறவ கல்யாணம் பண்ணிருப்பால, அந்த கல்யாண நாளை காமிக்கிறாங்க. அவங்களோட கல்யாண ஃபுட்டேஜ் ஒரு வீட்டுல டிவில ஓடிக்கிட்டு இருக்குங்க. ஒரு மூணு லேடிஸ் உட்காந்து அதை பாத்துக்கிட்டு இருக்காங்க. செத்து போன அந்த பொண்ணு பிணமாறதுக்கு முன்னாடி அந்த கல்யாண டைம்ல கல்யாண கோலத்துல மோதிரம் மாத்திக்கிற அந்த நேரமா பார்த்து ஃபாதரியார் கேட்பாரு இல்லையா, இவனை உனக்கு கணவனா ஏத்துக்கிறதுக்கு சம்மதமா அப்படின்னு கேட்பாரு இல்லையா, எல்லா பேரும் ஆமான்னுவாங்க. அதுக்கப்புறம் தான் கல்யாணமே நடக்கும். இந்த பொண்ணு இல்லைங்கிறாங்க. மிரண்டு போறான் அந்த பையன். என்னமா சொல்ற அப்படின்னு கேட்டா, இல்ல இந்த கல்யாணம் வேண்டாம், எனக்கு உன்னை பிடிக்கல அப்படிங்கிறாங்க. இவன் இன்னும் பயந்து போய் திரு திருன்னு முழிக்க அதுக்கப்புறம் கெக்க பக்க கெக்க பக்கன்னு கிரிக்கிறீங்க. என்னடா அப்படின்னு கேட்டா பிராங்க் பண்ணதாமா இந்த அம்மா, அவனுக்கு எப்படி இருக்கும். இந்த கூத்தெல்லாம் ஃபுட்டேஜ்ல பாத்துக்கிட்டு இருக்காங்கல்ல ஒரு மூணு லேடிஸ். இதுல ரெண்டு லேடிஸ் அந்த செத்து போனாங்க இல்லையா அந்த அம்மாவோட கூட பிறந்தவங்க தங்கச்சிமாருங்க. அப்ப இன்னொரு லேடி புருஷங்கார இருக்கான்ல இப்ப கல்யாணம் பண்ணானே அந்த புருஷங்காரனோட கூட பிறந்தவ. எல்லா பேரும் அந்த போட்டோவை பார்த்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த ஃபுட்டேஜை பார்த்துட்டு. அதே சமயம் ரொம்ப நேரம் பேசிட்டே இருக்கேன்ல, யாரு ஹீரோ ஹீரோன்னு சொல்லல, இப்ப சொல்லிடுவோம். இப்ப இந்த ஃபுட்டேஜ்ல பாத்தீங்க இல்லையா, கல்யாணம் பண்ண ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க தாங்க ஹீரோ அண்ட் ஹீரோயின். சோ ஹீரோவோட தங்கச்சி ஹீரோ போய் உசுப்புறாங்க. இப்படியே அழுதுகிட்டு இருந்தா என்ன அர்த்தம், கொஞ்சம் எந்திரி சாப்பிடு அப்படிங்கிறாங்க. கொஞ்ச நேரம் எனக்கு தலைவலியா இருக்குமா, நான் படுக்கிறமா அப்படின்னு சோகமா சொல்றாங்க. ஏன்னா நம்ம ஹீரோயின் செத்து போனது இன்னைக்கு மதியம் தாங்க. அந்த நியூஸ் கேள்விப்பட்டு தான் எல்லாரும் வந்திருக்காங்க. இவனும் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான். சரி நாங்க கொஞ்சம் வெளியே போயிட்டு வரோம், நீ அழுகாம சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. அவங்க போறத திருட்டுத்தனமா அங்கிருந்து பார்த்துட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொன்ன அந்த பக்கி வண்டி எடுத்துட்டு கொஞ்சம் தூரமா இருக்கிற ஒரு அபார்ட்மெண்ட்டுக்கு போறான். அங்க போய் ஒரு பொண்ணோட வீட்டை தட்டுறான். ஒரு சின்ன வயசு பொண்ணு என்னாச்சு அப்படின்னு கேட்க டப்புன்னு உள்ள வந்து கிச போறான். என்னடா அப்படின்னு பார்த்தா இந்த பக்கி பையன் தாங்க சொல்றேன், நீட்டா பிளான் பண்ணி பண்ணிருக்கேன், யாருக்கும் எந்த சந்தேகமும் வராது, அவ சோழியை முடிச்சிட்டேங்கிறா. அப்ப இவன் தான் கொலை பண்ணிருக்காங்கிறது ஸ்டார்டிங்லயே சொல்லிடுறானுங்க. ஹீரோ தான் ஹீரோயினா கொன்னு இருக்கான். இந்த டாவடிக்கிற பொண்ணுக்கு அவ்வளவு சந்தோஷங்க. அப்பாடா அவ செத்துட்டாளா, இனிமே உனக்கு எனக்கு நடுவுல யாருமே வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறான். அந்த சந்தோஷத்திலேயே அவனுக்கு ஒரு கிளாஸ் சரக்கு, இவளுக்கு ஒரு கிளாஸ் சரக்கு, ரெண்டு பேருக்கு சரக்கு ஊத்தி கொடுத்துட்டு அந்த சாவை கொண்டாட போறாங்க. அதே சமயம் நம்ம ஹீரோக்கு ஒரு போன் கால் வருதுங்க. போன்ல அந்த பக்கம் போலீஸ்காரங்க தான் பேசுறாங்க. இந்த மாதிரி உங்க பொண்டாட்டியோட பணத்தை காணோம், கொஞ்சம் வாங்களே அப்படின்னு கூப்பிடுறானுங்க. இதை கேட்டு இவன் ஒரு செகண்ட் ஆடி போறாங்க, மிரண்டு போறான். சரி சரி நான் வரேன் அப்படிங்கிற. அதே சமயம் இந்த பொண்ணு வந்து யார் என்னன்னு விசாரிச்சா போலீஸ்ங்கிறாங்க. போலீஸ் ஐயோ மாட்டிக்கிட்டியா அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல அவளோட பாடியை காணாம பெனாரையில இருந்து காணாம போச்சான், அதுக்கு தான் போன் பண்ணி விசாரிக்கிறாங்க. எப்படி காணாம போயிருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே சரக்கு பாட்டில கொடுக்க அவனும் சரக்கு அடிச்சுக்கிட்டே பேச ஆரம்பிக்கிறான். ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு கேட்டா சரக்கு அடிச்சுக்கிட்டே அவன் இல்ல இல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் சுயர், அவ செத்து போயிட்டா, அவ அந்த சரக்கை குடிச்சதை என் கண்ணால பாத்தேங்கிறான். இவன் என்னத்தையோ கலந்து சரக்குல கொடுத்துருக்கான் போல, அவ குடிக்கிறதையும் தான் கண்ணால பார்த்ததா அவன் சொல்றான். அப்போ வெளியில இருந்து யாராவது அந்த பாடியை தூக்கிட்டு போயிருப்பாங்களா அப்படின்னு கேட்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு சரக்கை குடிச்சு முடிச்சுட்டு நான் என்னன்னு ஒரு எட்டு பார்த்து வரேன் கிளம்பி போறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர நம்ம இன்ச பார்த்து பேசுறான். முதல் கேள்வி என்ன தெரியுமா கேக்குறாங்க, இந்த மாதிரி மேட்டர் எல்லாம் சொல்லிட்டு ஒருவேளை உங்க பொண்டாட்டி ஏதாவது ஒரு ரகசிய இனக்கூட ஒரு ரகசிய கூட்டத்துல இருந்திருக்கலாம், சாத்தான வழிவரவங்க இல்ல வேற ஏதாவது ஒரு வழிபாட்டுல பண்ணிட்டு இருக்கலாம் இருந்திருக்கலாம். ஒருவேளை அவங்க செத்ததுக்கு அப்புறம் அவங்க பிணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாடியை கூறு போடுவாங்க பாத்தீங்களா, போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு தானே பாடியை எப்பவுமே கொடுப்பாங்க இந்த மாதிரி கேஸ் வரும்போது. அந்த மாதிரி போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி யாராவது அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க பாடியை தூக்கிட்டு போயிருப்பாங்களா அப்படின்னு விசாரிக்க அப்படியெல்லாம் எதுவும் நடக்க வாய்ப்பு இல்லைங்கிறாப்ல இவர். முதல் தடவை அவங்க செத்து போயிட்டதா பாடியை கொண்டு வந்திருப்பாங்கல்ல, அப்படி கொண்டு வரும்போது ஒரு டாக்டர் அம்மா பார்த்துட்டு செத்து போயிட்டாங்க அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. சாகிறதுக்கான பாசிபிலிட்டி உடம்புல எந்த இடத்துல காயமும் இல்ல, ஹார்ட் அட்டாக்கா இருக்கலாம் சொல்லிட்டு அவங்களோட பிரைமரி ரிப்போர்ட்ல முதல் தகவல் அறிக்கையில அந்த மாதிரி அவங்க சொல்லிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் நைட்டு வந்து பிரேத பரிசோதனை பண்றேன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தாங்க. இப்பதான் வந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனா அதுக்குள்ள பாடியா காணோம். அதை பத்தி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு நம்ம இன்ஸ். அப்புறம் சான்ஸ் கிடைக்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இந்த பொண்ணுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி போலீஸ் கிட்ட விசாரிச்சேன், இந்த பிணறைய பாதுகாக்கக்கூடிய ஒரு செக்யூரிட்டி என்னத்தையோ பார்த்து பயந்து போய் காட்டுக்குள்ள தெரிச்சு ஓடும்போது ஒரு கார்ல அடிபட்டு இப்போ ஹாஸ்பிட்டல்ல கிடக்கானா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நீ போ, இப்போ பேச்சு மூச்சு இல்லாம இருக்கானா, அங்க போய் ஏதாவது உனக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்குதான்னு பாரு, அவன் என்னத்தையாவது பார்த்திருப்பான், ஏதாவது நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் போ அப்படின்னு சொல்ல இவ இல்லன்னு பயப்பட இல்ல இல்ல ஒன்னும் பிரச்சனை இல்ல நான் பாத்துக்கிறேன் நீ தைரியமா போன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதே சமயம் அந்த பக்கம் அந்த பிரேத பரிசோதனை பண்றதுக்காக ஒரு டாக்டர் வந்தாங்கல்ல, அவங்க வந்து பார்க்க அங்கேயும் பாடியா காணோம். எல்லா பேரும் மேட்டர் சொல்ல அவ சாக்காரா. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு இதுக்கு ஒரே ஒரு பாசிபிலிட்டி, ஒருவேளை அவங்க சாகாமையே உசுரோட இருந்திருக்கலாம், நான் செக் பண்ணும்போது டெம்பரரியா அவங்களுக்கு இதய துடிப்பு இல்லாம இருந்திருக்கலாம், அவங்க திடீர்னு முழிச்சு பார்த்திருந்திருக்கலாம், இங்க இருந்து போயிருந்திருக்கலாம், அதான் அந்த செக்யூரிட்டி பார்த்திருந்திருக்கலாம், பயந்துருக்கலாம், ஓடி இருக்கலாம், கார்ல அடிபட்டு அவனும் இப்ப கோமா ஸ்டேஜ்ல கிடக்கலாம்னு எல்லாத்தையுமே லாம் லாம்னு போட்டு பேசுறான். ஆனா இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மின்னு அந்த போலீஸ்காரங்க பேசிட்டு இருக்காங்க. பொதுவா ஒரு பொண்டாட்டி செத்து போனா போலீஸ்காரங்க எல்லாரோட டவுட்டும் மொதல் யார் மேல தெரியுமா இருக்கும், அந்த பொண்டாட்டியோட புருஷன் மேலதான் வரும். அப்படிதான் இவங்களும் அந்த புருஷன்காரனை சந்தேகப்படுறாங்க. அதுலயும் குறிப்பா நம்ம இன்சா வந்துட்டு பேசிட்டு இருக்கும்போது ரொம்ப கேஷுவலா அந்த புருஷன்கார பேசிருக்கான், ரொம்ப பெருசா பதறல. பத்தாததுக்கு தான் பொண்டாட்டி செத்து போய் இன்னும் ஒரு நாள் கூட ஆகல, மதியம் செத்து போனா நைட்டு இப்போ டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு. அதுக்குள்ள அவன் அவனோட பொண்டாட்டியை பத்தி பேசும்போது வார்த்தைக்கு வார்த்தை ரொம்ப கரெக்டா பாஸ்ட் டென்ஸ்லயே இறந்த காலத்துல வச்சு தான் பொண்டாட்டியை பத்தி கரெக்டா பேசிட்டு இருக்கான். பொதுவா நம்ம குடும்பத்துல ஏதாவது ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க இறந்த ஒரு ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ அவங்கள இறந்த காலத்துல அவ்வளவு ஈஸியா பேச மாட்டோம். அவங்க இன்னும் சாகாத மாதிரி நிகழ்காலத்துல வச்சே பேசுவோம். திடீர்னு அம்மா கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா அப்படின்னு கூப்பிடுவோம். அதுக்கப்புறம் தான் ஆஹா அவங்க இறந்துட்டாங்கல்ல அப்படின்னு அந்த தாட்டு வரும். அனிச்சை செயல் சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி நம்ம பேசும்போது அவ்வளவு ஈஸியா அவங்க இறந்ததை நம்ம பாடி நம்ம மனசை அக்செப்ட் பண்ணிக்காது. ஆனா அவன் எந்த இடத்துலயும் குளறுபடி இல்லாம ஏதோ பல நாட்களுக்கு முன்னாடியே தான் பொண்டாட்டி செத்து போன மாதிரி ரொம்ப தெளிவா பேசிக்கிட்டு இருக்கான். எனக்கு அவன் மேலதான் சந்தேகம்னு நம்ம இன்ஸ்பெக்டர் சொல்றாருங்க. மேபி அவ ஹார்ட் அட்டாக்ல தான் செத்துருக்கணும். ஆனா பிரேத பிரச்சனை பண்ணாதான் முழுக்க முழுக்க அந்த பாடிக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு எல்லா விஷயத்தையுமே சொல்ல முடியும். இப்போ இப்போ இருக்கிற இந்த டெக்னாலஜி, இப்போ கிடைக்கிற அந்த கெமிக்கல்ஸ் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த ஹார்ட் அட்டாக்க கூட செயற்கையா ஒருத்தவங்களுக்கு நம்மளால உருவாக்க முடியுமா? சில வேதிப்பொருட்களை கலந்து விட்டாலே ஹார்ட் அட்டாக் ரொம்ப ஈஸியா பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்துருமா? அப்படி கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் அம்மா சந்தேகத்தை கிளப்பி விடுறாங்க. அந்த பக்கம் கொஞ்சம் கேப் கிடைக்க டாக்டர் அம்மாவும் நம்ம இன்சும் டீ சாப்பிட்டுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. ஏதோ பேசிட்டு இருக்காங்க. இவங்க பேசிக்கிறத வச்சு சில உண்மைகள் தெரிய வருது. என்னன்னா நம்ம இன்ஸ்பெக்டர் இருக்காரு இல்லையா, அவருக்கு சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு கார் ஆக்சிடென்ட். அந்த கார் ஆக்சிடென்ட்ல இந்த இன்சோட பொண்டாட்டி சம்பவ இடத்திலேயே செத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தன்னோட பொண்ணை ஃபாரின்ல அனுப்பி தான் அவர் படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. பொண்ணுக்கும் இவருக்கும் கூட சரியா செட் ஆகலங்க. ஃபாரினுக்கு போனவ திரும்ப இங்க வரவே மாட்டேங்கிறாளாம், கூப்பிட்டா கூட வர மாட்டேங்கிறாளாம். அதை சொல்லி இவன் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பான். அந்த பக்கம் நம்ம ஹீரோ என்ன ரொம்ப நேரமாச்சு, நைட்டு ஃபுல்லா என்ன உட்கார வச்சிருக்கீங்க போல, நான் உடனே வீட்டுக்கு போகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரம் உட்காருப்பா, எதுவா இருந்தாலும் இன்ஸ்பெக்டர் கேட்டு சொல்றேன் அங்க இருக்கிற போலீஸ்காரர் சொல்லுவாப்ல. அதே சமயம் திடீர்னு ஒரு சத்தம், டங்குன்னு ஒரு சத்தம், கதவை திறக்கிற மாதிரி ஏதோ ஒரு சத்தம் பேனாரை பக்கத்துல இருந்து வரும். என்னடா இவன் பாக்குறதுக்கு போவான். போய் பார்த்தா அந்த பேனா இருந்த இடத்துல இப்போ ஒரு பெட்டி இருக்குங்க. அதுக்குள்ள நிறைய ஐட்டங்கள் கிடக்கும். இதெல்லாம் என்னன்னா செத்து போனப்போ அந்த பொண்டாட்டி கிட்ட இருந்த ஐட்டங்கள். ஆனா இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி பக்கத்துல இருக்கிற பீரோல தான் ஒரு பெட்டிகளை எடுத்து வச்சிருப்பாங்க. ஆனா அந்த பெட்டி பீரோல இருந்து திறக்கப்பட்டு இந்த இடத்துல எப்படி வந்துச்சுன்னு தெரியலங்க. அதெல்லாம் அவன் பாத்துக்கிட்டு இருக்கான். அதுல ஒவ்வொரு கவருக்குள்ளயும் ஏதாவது ஒண்ணு அந்த செத்து போனவங்களோட ஐட்டம் இருக்கும். ஆனா ஒரு கவர் எம்டியா இருக்கும், உள்ள ஒண்ணுமே இருக்காது, வெத்து கவரா இருக்கும். என்னடா அது அப்படின்னு அவன் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அங்க பக்கத்துல டி ஹெச் பதினாறுன்னு போட்டு ஏதோ ஒரு கெமிக்கல் அது அங்க இருக்கிறத அவன் பாக்குறாங்க. அப்படியே அவங்க சின்ன பிளாஷ்பேக். இப்படி தான் குட்டி குட்டியா பிளாஷ்பேக் வரும், கன்ஃபியூஸ் ஆகாம பாருங்க. அந்த பிளாஷ்பேக்ல இந்த பயல சரக்குல அந்த டி ஹெச் பதினாறுங்கிற கெமிக்கலை கலந்து குளிச்சுக்கிட்டு இருக்கிற தான் பொண்டாட்டிட்ட போய் பாசமா கொடுத்துட்டு அவ குடிக்கிறாளா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு இந்த பக்கத்துல வந்திருப்பான். குடிச்ச உடனேயும் அவ சாகலங்க. குடிச்சிட்டு ஹாயா அந்த பக்கத்துல வரா. குளிச்சு முடிச்சுட்டு வந்துட்டு இன்னைக்கு நைட்டு டின்னருக்கு போமான்னு புருஷனை பார்த்து கூப்பிடுறான். இவன் எனக்கு வேலை இருக்கு வேலை இருக்குன்னு. ஆனா அவ விட மாட்டாங்க. இல்லம்மா எனக்கு வேலை இருக்குமா வர முடியாதமா அப்படின்னு ரொம்ப கட்ட டைட்டா தான் பொண்டாட்டிட்ட சொல்ல உடனே அவ இவ வேலை பாக்குற அந்த கம்பெனியோட ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டுக்கே ஃபோன் பண்ணி என் புருஷனை வேலையை விட்டு தூக்கிடுங்க, இன்னில இருந்து ஒரு வேலைக்கு வர மாட்டாரு அப்படிங்கிறா. ஏன்னா அந்த கம்பெனிக்கே இவ தான் முதலாளி. இவன் முதலாளிக்கு அடுத்த டைரக்டர் போஸ்ட்ல இருக்கான் புருஷங்கார. மிரண்டு போயிறாங்க. என்னடா அது நம்மள வேலையை விட்டு தூக்கிட்டாலோ அப்படின்னு பயந்துகிட்டு பக்கத்துல வந்தா கெக்க பக்க கெக்க பக்கன்னு மென்டல் மாதிரி சிரிக்கிறா. என்னடா அப்படின்னா பிராங்க் பண்ணாலாம். இப்படி மனுஷனுக்கு பிராங்க் பண்ணியே வெறி ஏத்தனா அவனுக்கு காண்டாகுமா இல்லையா? போன் பண்ணவே இல்ல, போனை ஆன் பண்ணாமே சும்மா ஏதோ பேசின மாதிரி ஹெச்ஆர் பேசின மாதிரி ஆக்ட் பண்றா. சரி அந்த டின்னருக்கு வந்து தொலைறேன் அப்படின்னு இவன் சொல்லியிருப்பான். அந்த பிளாஷ்பேக் முடிஞ்சதுமே போலீஸ்காரங்க எல்லாம் பின்ன யாரா பக்கம் வந்து பார்த்தா அங்கே நிக்கிறான். நீ என்னடா இங்க பண்ணிட்டு இருக்க, பீரோல இருந்த அந்த ஆதாரங்கள்லாம் எப்படா உங்ககிட்ட வந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. கரெக்டா இங்க வரதுக்கு முன்னாடி தான் டப்புன்னு அவன் சுதாரிச்சு அந்த டி ஹெச் பதினாறுங்கிற கெமிக்கலை அவனோட பாக்கெட்டுக்குள்ள போட்டிருப்பான். அவன் பாக்கெட்டுக்குள்ள போட்டதுக்கு அப்புறம் தாங்க இந்த போலீஸ்காரங்க எல்லாம் வந்திருப்பானுங்க, விசாரிப்பாங்க. அப்ப செக் பண்ணி பார்க்கும்போது அந்த வெத்து கவர் ஒன்று இருந்ததுல அதுக்குள்ள அந்த செத்து போன பொண்ணோட கேமரா, ஒரு கேமரா போன் இருந்தது. அந்த போனை காணோம், நீ தான் அந்த போனை எடுத்தியா அப்படின்னு இவங்க சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இவன் இல்ல நான் எடுக்கல நான் எடுக்கலன்னு உன் சட்டை பேண்ட் இதுல இருக்க எல்லா ஐட்டத்தையும் எடுத்து வெளியே விடான்னு சொல்ல எல்லாத்தையும் எடுத்து வெளியே வைப்பாங்க. ஆனா அந்த கெமிக்கலை மட்டும் வெளியே எடுத்துக்க மாட்டான், உள்ளே வச்சிருப்பான். நம்ம இன்சு காண்டாயி டப்புன்னு அவரே செக் பண்ணி உள்ள இருந்து அந்த கெமிக்கல் எடுக்கிறாங்க. என்னடா அந்த கெமிக்கல் கேட்டா நான் ஒரு கெமிக்கல் ஃபேக்டரியில வேலை பாக்குறேன், அங்க இருந்த எங்களோட சாம்பிள் ஏதோ தெரியாதனமா நான் பாக்கெட்ல போட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அந்த கெமிக்கலை வாங்கி இது என்ன ஏதுன்னு டெஸ்ட் பண்றதுக்காக மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இப்ப கொடுத்துட்டாங்க. அப்புறம் இவனுக்கு சான்ஸ் கிடைக்க பாத்ரூம் போகணும்னு சொல்லிட்டு டாய்லெட் பக்கம் வருவான். டாய்லெட்ல எல்லா கதவுகளையும் செக் பண்ணி பார்ப்பான். யாருமே இல்லன்ற தைரியத்துல தன்னோட டாவடிக்கிற பொண்ணுக்கு போனை போட்டு என்னமா ஆச்சுன்னு கேட்க ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க சொன்ன மாதிரி வந்துட்டேன், அந்த செக்யூரிட்டி இன்னும் கோமா ஸ்டேஜ்ல தான் இருக்காப்ல, எதுவும் பேச மாட்டேங்கிறாப்ல அப்படின்னு அந்த டாவடிக்கிற பொண்ணு சொல்லுதுங்க. அப்புறம் இவன் மேட்டர் சொல்றான், யாரோ ஒருத்தாளு இங்க இருக்கிற லாக்கர் ரூம்ல இருக்கிற ஆதாரங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து வெளியில வச்சாங்க. போலீஸ் என்ன சந்தேகப்பட்டது, என் பொண்டாட்டி சாகிறதுக்கு முன்னாடி ஒரு போன் யூஸ் பண்ணிட்டு இருந்தா, அந்த போனையும் இப்ப காணோம், யாரோ ஏதோ விளையாண்டுகிட்டு இருக்காங்க, எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கு அப்படிங்கிற. அதே மாதிரி நான் எந்த கெமிக்கலை கலந்து அவளை கொன்ன பார்த்தனோ அவளை கொன்னனும் அந்த கெமிக்கல் திடீர்னு எப்படி இவங்க கிட்ட மாட்டுச்சுன்னு எனக்கு பிடிபட மாட்டேங்குது, ஏதோ தப்பா இருக்கு தப்பா இருக்குன்னு பேசிட்டு இருக்கான். போச்சு ஏதோ ஒரு பிரச்சனை, அங்க இருக்காத வந்துரு, நம்ம இங்க ஓடி போயிடலாம்னு இந்த பொண்ணு கூப்பிடுவா. நான் முயற்சி பண்றேன், எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வரேன் அப்படின்னு அவன் சொல்லுவாங்க. இப்படி அவன் பேசிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு அந்த பக்கத்துல பேசிக்கிட்டே அந்த ஹாஸ்பிடல் விட்டு வெளியில வருவா. ஜோரா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும். இந்த பக்கம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ஜன்னலை திறந்து ஒரு தம்ம போட்டுவிட்டு தம்ம தூக்கி வெளியில போட்டுட்டு ஜன்னலை மூடிட்டு இந்த பக்கம் வருவாங்க. வந்து கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இருப்பான். திடீர்னு பார்த்தா ஜன்னல் திறக்கிற சத்தம் கேட்கும். என்னடா ஜன்னல் திறக்குதுன்னு அங்க போய் பார்த்தா அங்க ஒரு லெட்டர் இருக்கு. அந்த லெட்டரை ஓபன் பண்ணி பாக்குறான். அங்க ஏதோ ஒரு ஹோட்டல்ல நைட்டு ஒரு எட்டு முப்பது மணிக்கு ஏதோ ஒரு பிசினஸ் கிளப் ஆனுவல் டின்னர் அதோட இன்விடேஷன் இருக்குதுங்க. நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஏற்கனவே போய் அட்டன் பண்ணிட்டு வந்த அந்த டின்னரோட இன்விடேஷன் இங்க வந்திருக்கு. எப்படி இங்க இருக்குன்னு தெரியாம முழிக்கிறான். அந்த இன்விடேஷன்லயே பின்னாடியே ஏதோ ஒன்னு எழுதிருக்குங்க. I close my eyes and you are still with me அப்படின்னு எழுதிருக்கு. நான் கண்களை மூடி இருந்தா கூட, நான் தூங்குனா கூட நீ எப்பவுமே என் கூட இருப்பேங்கிற மாதிரி கவிதை நடையில எழுதிருக்கு. அதை பார்த்ததுமே இவன் மிரண்டு போறாங்க. ஏன்னா ஒரு சின்ன பிளாஷ்பேக்ல நைட்டு இந்த புருஷனும் பொண்டாட்டியும் தூங்கிட்டு இருக்கிற சமயம் ஏதோ டொங்கி டொங்கின்னு எஸ்எம்எஸ் வர சவுண்ட். அந்த சவுண்டை கேட்டுட்டு கம்முன்னு போய் கீழே கிடக்கிற அவனோட போனை எடுத்து செக் பண்ணி பார்ப்பாங்க. பார்த்தா அந்த கள்ளக்காதலி நான் கண்களை மூடி இருந்தா கூட நீ எப்பவும் என் கூட இருக்கிற மாதிரி நான் உணர்றதா கவிதை நடையில அவ எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிருப்பா. அதை தான் பொண்டாட்டிக்கு தெரியாம இவனும் படிச்சு பார்த்துட்டு இருப்பான். பொண்டாட்டி நல்லா தூங்குறான்னு நினைச்சுக்கிட்டு இவன் ஹாயா படிச்சுக்கிட்டு இருப்பான். பார்த்தா அவ முழிச்சுதாங்க இருக்கா. சோ ஒருவேளை அந்த பொண்டாட்டி தான் இன்னும் சாகலையோ, தன்னை பழிவாங்கன்னு சொல்லி தான் கொஞ்சம் கொஞ்சமா நரக வேதனையா தனக்கு காமிச்சுக்கிட்டு இருக்காளோ அப்படின்னு இவன் யோசிக்கிறான். அந்நேரமா பார்த்து போலீஸ் இவனை கூப்பிட டப்புனு இவன் பத்திரத்துல என்ன பண்றான், அந்த லெட்டர் எல்லாம் கிழிச்சு அங்க இருக்கிற டாய்லெட்டுக்குள்ள போட்டுறான். ஆயிருப்போம் பாத்தீங்களா, உச்சாருப்போம் பாத்தீங்களா, அந்த இடத்துல போட்டுவிட்டு ஃபிளஷ் பண்ண பாப்பான். பார்த்தா தண்ணி வராது. அதே சமயம் கதவை இந்த பக்கத்துல ஒரு போலீஸ்காரன் தட்டிக்கிட்டே இருப்பாருங்க. உள்ள வந்தாருன்னா என்னடா பேப்பர் எதுன்னு பார்த்தா பிரச்சனை மாட்டிப்பான். அரைகுறையா கிழிஞ்சிருக்கும். எல்லாத்தையும் எடுத்து ஒட்டி வச்சா ஏதாவது ஒரு க்ளூ போலீஸுக்கு கிடைக்கும். அதனால பயந்துட்டு வேற வழி இல்லாம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதுல தான் இந்த பக்கி உச்சா போனா, அந்த உச்சால தான் இப்ப அந்த பேப்பர் கிடக்கு, அதையே எடுத்து மென்னு மென்னு முழுங்கிக்கிட்டு இருக்காங்க கன்றாவி. அடுத்து இன்னொரு இடத்துக்கு இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டதா சொல்லி இவனை கூட்டு வராங்க. அது என்னன்னா சர்வர் ரூமுங்க. இவ்வளவு பெரிய பில்டிங்க்கு server, E B controlling place, security cameras எல்லாரோட கனெக்ஷன் ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த கண்ட்ரோல் ரூம்ல தான் இருக்கு. இந்த ரூமை திறக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா யாரோ இந்த ரூமோட செக்யூரிட்டி நம்பரை மாத்திட்டாங்க. இப்போ சரியான நம்பரை கண்டுபிடிச்சு பல போராட்டத்துக்கு அப்புறம் தான் உள்ள வந்திருக்காங்க. அந்த தடயவியல் நிபுணர் டெக்னாலஜிக்காரங்க நிறைய பேர் வந்தாங்க இல்ல, அவங்க தான் ஏதோ கஷ்டப்பட்டு அந்த கதவை திறந்திருக்காங்க. உள்ள வந்து பார்த்தா அந்த செக்யூரிட்டி கேமராஸ் எல்லாத்தையுமே செயலிழக்க செஞ்சது இங்க இருக்கிற வயரை பிடிக்குது. அது மட்டும் இல்லாம இங்க ஒரு பெரிய ஓட்டை இருக்குங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக இந்த பில்டிங்கோட மொட்டை மாடியில இருந்து இந்த ஓட்டை இங்க வருது. யாரோ ஒருத்தன் இந்த பில்டிங்க்கு கொல்லப்புறத்து பக்கத்துல இருந்து மேலே ஏறி வந்து மேல இருக்கிற ஓட்ட வழியா இந்த கண்ட்ரோல் ரூமுக்குள்ள இந்த ஓட்ட வழியா வந்திருக்கான். இங்க இருக்கிற எல்லா வயரையும் பிடிச்சி இழுத்து போட்டிருக்கான், டேமேஜ் பண்ணிருக்கான் அப்படின்னு அந்த கதை எல்லாத்தையுமே அவர் சொல்றாருங்க. அதே மாதிரி கொல்லப்புறத்து பக்கத்துல நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு இல்லையா, அங்க ஒரு கால் தடம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு ஷூவோட கால் தடம் கிடைச்சிருக்கு. அந்த ஷூவோட சைஸ் இப்ப அவங்களுக்கு தெரியும். உன்னோட ஷூ சைஸ் என்னன்னு சொல்லிட்டு இந்த புருஷங்காரனை ஹீரோவை விசாரிக்கிறானுங்க. சந்தேகம் வலுத்துக்கிட்டே போகுது. இந்த கூத்து பத்தாதுன்ட்டு இருபது மார்ச் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இந்த டேட்ல ஏதாவது நடந்திருக்கா, இந்த டேட் உனக்கு ஏதாவது சொல்லுதா அப்படின்னு கேக்குறாப்ல. இந்த டேட்ல ஏதாவது கல்யாண நாள் பிறந்த நாள் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேக்குறான். ஏன் அந்த கேள்வி கேக்குறேன்னு இன்ச பார்த்து நம்ம ஹீரோ கேட்டா அங்க இருக்கிற கேலண்டர்ல இங்க உள்ள வந்து எல்லாத்தையும் பிச்சு போட்டவன் கேலண்டர்லயும் டேட்டா மாத்திட்டு போயிருக்கான். இந்த கேலண்டர்ல இருக்கிற டேட் தான் இந்த செக்யூரிட்டி ரூமோட லாக் நம்பர் மேமா. போலீஸ்காரங்க வச்சிருந்த அந்த லாக் நம்பரை மாத்தி இந்த டேட்டை இந்த டோருக்கு செட் பண்ணிட்டு வர போயிருக்கானுங்க. எவனோ நம்ம கிட்ட விளையாண்டுகிட்டு இருக்காங்க, இந்த டேட்டுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்க அப்படியே அங்க சின்ன கட் பண்ணா ஒரு பிளாஷ்பேக். அந்த பிளாஷ்பேக்ல நம்ம ஹீரோ அவனோட கெமிக்கல் ஃபேக்டரியில அந்த டி ஹெச் பதினாறுங்கிற கெமிக்கலை வச்சு ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். டக்குன்னு அந்த இடத்துக்கு அவனோட பொண்டாட்டி ஹீரோயின் வராங்க. நீ எப்படிங்கன்னு கேட்டா நம்ம ஹெச்ஆர் தான் திறந்து விட்டா, அதுக்காக அவளை திட்டாத அப்படிங்கிறா. யாரு அந்த பொண்டாட்டி பேசுறா. ஆமா இந்த ரூமோட செக்யூரிட்டி கோடு இருபது மார்ச் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தானே அப்படின்னு கரெக்டா சொல்றா. உனக்கு எப்படி தெரியும் கேட்டா, நீ என்டர் பண்ணதை பார்த்தேன், ஏன் அந்த டேட்டா போய் நீ செக்யூரிட்டி நம்பரா வச்சிருக்க? நாம சண்டை போட்ட டேட் போய் போய் அந்த டேட்டை நீ எப்படி ஞாபகம் வச்சிட்டு இருக்க? நல்ல நாட்களை ஞாபகம் வச்சுக்கோ, கல்யாண நாள், நம்ம ப்ரொபோஸ் பண்ண நாள், இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம், சண்டை போட்ட நாளெல்லாம் வேணாமேனு பேசிட்டு இருக்கேன் அந்த. சோ இதை வச்சு நமக்கு என்ன தெரியுது, அந்த டேட் நம்ம ஹீரோக்கு சம்பந்தப்பட்ட டேட் தான், அது நமக்கு தெரிஞ்சிருக்கு. அங்கேயும் அவன் இன்னைக்கு நைட்டு நம்ம டின்னருக்கு போகணும் அப்படின்னு கம்பல் பண்ணி கூப்பிட இவனும் பல கட்ட போராட்டத்துக்கு அப்புறம் சரின்னு ஒத்துப்பாங்க. உனக்கு ஒரு கிஃப்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஸ்கூட்டரையும் பரிசா கிஃப்டா கொடுக்குறான். அதை பார்த்து அவனுக்கு சந்தோஷம். போலீஸ்காரங்களுக்கு நேரம் ஆக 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 இந்த புருஷங்கார மேல சந்தேகம் கூடிக்கிட்டே போகுது. திடீர்னு பார்த்தா இவங்க வேலை பார்க்குற இந்த பில்டிங் ஃபுல்லா தண்ணியா கொட்டிக்கிட்டு இருக்குங்க. பொதுவா தீ விபத்து ஏதாவது ஏற்பட்டாதான் இப்படி தண்ணி கொட்டும். இவங்க நனைஞ்சுக்கிட்டே ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஹீரோ பின்னாடி வந்துகிட்டு இருப்பான். எல்லாரையும் முன்னாடி ஓட விட்டுட்டு இவன் இன்னொரு ரூமுக்குள்ள ஒதுங்குவாங்க. அந்த ரூமுக்குள்ள போயிட்டு தன்னோட தாவடிக்கிற பொண்ணுகிட்ட பேசுறான். நடந்த மேட்டர்லாம் சொல்லி வருத்தப்படுறான். ஒருவேளை என் பொண்டாட்டி உசுரோட இருந்திருக்கலாம், என்னையும் உன்னையும் பழி வாங்குறதுக்காக அவ தான் இப்போ செத்த மாதிரி ஆக்ட் பண்ணி இந்த மாதிரி சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறதா புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவ செத்து போயிட்டான்னு சொல்லி டெத் சர்டிபிகேட்டை இஷ்யூ பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவ எத்தனை கொலை பண்ணாலுமே அவளை போலீஸ் தேடவே தேடாது. ஏன்னா அவ செத்து போனவ, டேட்டா பேஸ்ல இருந்தே தூக்கிடுவாங்க அவளை. இதுதான் அவளுக்கு வேணும். அவளுக்கு இந்த பிராங்க் பண்றது விளையாட்டுனா ரொம்பவே பிடிக்கும். அப்படிதான் விளையாண்டு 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 உசுரோட இருக்கும் போதே என் உசுர வாங்கிட்டு இருந்தா இப்ப செத்து போய் என் உசுர வாங்கிட்டு இருக்கா, இல்ல செத்து போய் நடிச்சு என் உசுர வாங்கிட்டு இருக்கதா சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம இன்ச்சு வந்தா யார்கிட்ட பேசுறீங்கன்னு கேட்டா என் தங்கச்சி கிட்ட பேசுனேங்கிறான். போனை கொடுன்னு போனை வாங்கிட்டு அதுல இருக்கிற நம்பர்ஸ் எல்லாம் ட்ராக் பண்ணி பாக்குறாங்க. இல்ல லாஸ்ட் டயல் நம்பர் இருக்கும்ல அதெல்லாம் செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா லாஸ்ட் டயல் நம்பர்ஸ் எல்லாத்தையுமே உடனே உடனே டெலிட் பண்ணிடுவான் போல. அதே மாதிரி ஏதோ ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி கால் பண்றான். அதனால அந்த பக்கத்துல யார் பேசுனாங்க என்னன்றதை இவங்களால கண்டுபிடிக்க முடியலங்க. அதுக்கப்புறம் எப்படா தண்ணி கொட்டுச்சு அப்படின்னு பார்த்தா பாத்ரூம்ல தீய சென்சார் பண்ணக்கூடிய உணரக்கூடிய ஒரு மிஷின்ஸ் இருக்கும். அந்த மிஷின்ல யாரோ தீய பத்தி வச்சிருக்காங்க. அதனாலதான் எல்லா இடத்துலயும் தண்ணி கொட்டிடுச்சு அப்படிங்கிறாங்க. அதையும் நம்மால் தான் பண்ணிருப்பான்னு இவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா பாத்ரூம் பக்கம் ரொம்ப நேரம் இருந்தா இல்லையா, அதனால இன்னும் சந்தேகம் வளர்க்குது. அது மட்டும் இல்லாம அந்த டிஹெச் பதினாறுன்னு ஒரு கெமிக்கலை பத்தி இவங்க ரிப்போர்ட் கேட்க போனாங்க இல்லையா, அந்த ரிப்போர்ட் கிடைச்சிருச்சுங்க. டிஹெச் பதினாறு யாராவது ஒருத்தவங்க ஒரே ஒரு செட்டு சாப்பிட்டா கூட அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருமா. அப்படி ஹார்ட் அட்டாக் வந்தா கூட அவங்க சாகுறதுக்கு கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் ஆகும். எப்படி ஒரு சொட்டு மருந்தை கூட நீ கொடுக்கலாம், அந்த மருந்தை குடிச்ச ஒரு எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் ஹார்ட் அட்டாக் வரும், அதுக்கப்புறம் தான் அவங்க சாவாங்களாம். இதை வச்சு தான் அப்போ தான் பொண்டாட்டியை இவன் கொண்டு இருக்கணும்னு அதை இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கப்புறமே நீங்க வச்சுக்க வேண்டாம், இங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு இவனை ஷிஃப்ட் பண்ணணும். கார் வர சொன்னா என்னாச்சுன்னு கேட்க கார் வர வழியில ஏதோ பிரேக் டவுன் ஆகி நிக்குது போலங்க. சரி நான் போய் ஒரு தம் போட்டு வரேன், அது வரைக்கும் இவனை ஏதாவது ஒரு ரூம்ல போட்டு அடைச்சு வைடான்னு சொல்ல ஏதோ ஒரு ரூமுக்குள்ள அடைச்சு வைக்கிறானுங்க. அந்த ரூமோட ஜன்னல் திறந்திருக்கு. என்னடான்னு பார்த்தா நம்ம ஹீரோ எந்த சரக்குல எந்த பாட்டில்ல ஒரு சொட்டு அந்த கெமிக்கலை கலந்து தான் பொண்டாட்டியை கொல்ல முயற்சி பண்ணானோ அதே கிளாஸ் இங்க இருக்குங்க. அதை பார்த்தா அவன் மிரண்டுகிட்டு இருக்கிற சமயம் திடீர்னு பார்த்தா அவனுக்கு பின்னாடி இவனோட பொண்டாட்டியோட ஆவி வந்து நிக்கிற மாதிரி தெரியுதுங்க. மிரண்டு போறான். பார்த்தா அது எல்லாமே வெறும் கற்பனை தான். இவனே ஏதோ தப்பு தப்பா கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கான், பயப்படுறான். அப்புறம் பக்கத்துல ஒரு ரூம்ல ஏதோ ஒரு சத்தம் கேக்குதுன்னு சொல்லிட்டு போய் பாக்குறாங்க. அங்க போய் பார்த்தா இப்ப ரீசெண்டா செத்து போன சில பேரோட பாடி எல்லாம் மூடி வச்சிருக்காங்க. அதுல ஒரு போன் அடிக்கிற சத்தம், ஒரு பாடி இருக்கு. அந்த பாடிக்கு பக்கத்துலயே அந்த பாடியோட பேர் என்னன்னு எழுதிருக்கும். போன் அடிக்கிறதுனால உள்ள கையை விட்டு அந்த போன் எடுக்கிறாங்க. இந்த ஆளு யாரோ என்னவோ தெரியாதுங்க. ஆனா அந்த போன்ல இருக்கிற கான்டாக்ட் நம்பரை பார்த்தா எல்லாத்துலயும் ஒரே நம்பர் தான், ஒரே பேர் தான் போட்டிருக்கு. செத்து போன இவனோட பொண்டாட்டியோட பேர். இந்த ஆளோட பேரு சேவியர். அந்த கான்டாக்ட் லிஸ்ட்ல இருந்து ஏதோ ஒரு நம்பருக்கு கால் பண்ணா அது நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு ஹோட்டல்ல எப்பவுமே அடிக்கடி சாப்பிடுவாங்க போல. அந்த ஹோட்டல்ல இருக்கிற ஒரு வெயிட்ரஸுக்கு கால் போகுதுங்க. அந்த அம்மா போனை எடுத்துட்டு ஹலோ யாருங்க நீங்க அப்படின்னு விசாரிக்கிறேன். இந்த போன் உன்னோடது இல்லையம்மா, சேவியரோட போன் தான் இது, நீ எதுக்கு போன் எடுக்கிறேன்னு கேட்டா நான் இந்த மாதிரி ஒரு ஹோட்டல்ல வேலை செய்யறேன், இந்த ஹோட்டல்ல சாப்பிட வந்தவங்க போனை விட்டுட்டு போன மாதிரி இவங்க பேசுறாங்க. யார் வந்தது? வந்தது ஆம்பளையா பொம்பளையா? பொம்பளையா இருந்தா அவ முடி வெள்ளையா இருந்தா கருப்பா இருந்தா, வயசானவளா இளமையானவளான்னு ஏகப்பட்ட கேள்வி கேட்க அதுவும் கொஞ்சம் திமிரா கேட்க இவ காண்டாயிட்டு திட்டிட்டு போனை வச்சிடறாங்க. இவன் என்ன நினைக்கிறான்னா, ஒருவேளை தன்னோட செத்து போனதா நடிக்கிற அந்த பொண்டாட்டி அங்க அந்த ஹோட்டலுக்கு வந்திருக்கணும், அவ தான் தாங்கிட்ட பேச விரும்புறதுக்காக இந்த மாதிரி போனை வச்சிருக்காரோ அப்படின்னு இவன் சந்தேகப்படுறான். அதே சமயம் ஒரு சின்ன பிளாஷ்பேக். அதே ஹோட்டல்ல இவங்க ஆர்டர் பண்ணும்போது அந்த வெயிட்டர்ஸ் தான் சப்ளை பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்ப திடீர்னு ஒருத்தவன் அவன்கிட்ட போய் ரொம்ப பழக்கப்பட்ட மாதிரி இந்த பொண்ணு பேசிட்டு வராங்க. யாரு இவங்கன்னு கேட்டா இவர் லாயரு, இந்த லாயரை இப்ப நான் புதுசா வேலைக்கு எடுத்திருக்கேன், ஏற்கனவே எனக்கு லாயரா இருந்தது உன் தங்கச்சி தானே, அவளுக்கு எனக்கு செட் ஆகாது, அதனால அவளை தூக்கிட்டு இவரை நான் லாயரா போட்டிருக்கேன், நம்ம மேரேஜ் அக்ரிமெண்ட் எல்லாம் நான் மாத்த போறேன் அப்படின்னு பேசுறான். இவன் பெப்ப பேன்னு முழிப்பான். அதுக்கப்புறம் இவ கெக்க பக்க கெக்க பக்கன்னு மென்டல் மாதிரி சிரிச்சுட்டு சும்மா பிராங்க் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. இன்னும் காண்டாகுமா இல்லையா? இப்படி வெறுப்பேத்திட்டு இருக்கிற பொண்டாட்டிய எந்த புருஷனுக்கு தான் பிடிக்கும்? அப்ப பாசத்தோட புருஷனோட கையை பிடிக்க இவன் கையை விசுக்குன்னு எடுத்துருவான். அப்புறம் இதே போன்லயே தன்னோட டாவுக்கு போனை போட்டு நடந்த மேட்டர் எல்லாம் சொல்லி வருத்தப்படுறான். கண்டிப்பா என் பொண்டாட்டி உசுரோட தான் இருக்கா, அவ தான் எல்லா பிரச்சனையும் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ ரொம்ப சேஃபா இரு, உனக்கு ஏதாவது ஆயிட போகுது, உன்னை கொல்றது கூட அவங்க வரலாம், பாத்துரு பாத்துருன்னு பேசிட்டே இருப்பாங்க. அப்புறம் அந்த சேவியர்ங்கிற ஆளு யாரு என்னங்கிறத எனக்கா கண்டுபிடிச்சு சொல்லு அப்படின்னு கேக்குறான். அந்த இடத்துல இவ இல்ல நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான மேட்டரை சொல்லணும்னு சொல்லுவா. டப்புனு அங்க அந்த சீனை கட்டாயிடும். நம்ம இன்ஸை காமிக்கிறாங்க. இன்ஸ் அவரோட அந்த பழைய பிளாஷ்பேக்கை யோசிக்கிறாப்லங்க. அதான் சொன்னேன் ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்ட்டு. அந்த கார் ஆக்சிடென்ட்ல இவருக்கு மூஞ்சில அங்கங்க லைட் அடிபட்டு இருக்கும். அந்த காயத்தோடயே ஹாஸ்பிடல் பக்கம் வருவாருங்க. அங்க தன்னோட ஆக்சிடென்ட்ல கூடவே உட்கார்ந்து செத்து போன தான் பொண்டாட்டியை பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டு அழுகுறான். மூஞ்சியெல்லாம் பேந்து போய் கிடக்கும், கதறி அழுகுறாங்க. அதெல்லாம் இப்ப அவர் நினைச்சு பாக்குறாப்ல. அதே சமயம் ஒரு போலீஸ்காரன் வந்து ஏதோ ஒரு டாக்குமெண்ட் கொடுத்து லாஸ்ட் பேஜை செக் பண்ணி பாருங்கங்கறாங்க. அதை செக் பண்ணி பார்த்தா செத்து போன அந்த அம்மாவோட லாயர் யாரு, நம்ம ஹீரோவோட கூட பிறந்த தங்கச்சி. அவ லாயர் வேலை மட்டும் பார்க்கல, அக்கௌண்டிங் வேலையும் பார்க்கலாம். அவகிட்ட அந்த செத்து போனவ சம்பந்தப்பட்ட டீடைல்ஸ் எல்லாம் இருந்தா கொடுங்கன்னு சொல்லி கேட்க எல்லா டாக்குமெண்ட்டும் வந்திருக்கு. அதுல ஒரு டாக்குமெண்ட் செக் பண்ணி பார்த்தா ஒரு பர்டிகுலர் இன்வாய்ஸ் செக் பண்ணி பார்த்தா அந்த இன்வாய்ஸ்ல செத்து போன அந்த பொம்பளை ஒரு பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டருக்கு பே பண்ணிருக்காங்க. அந்த இன்வாய்ஸ் தான் இருக்கு, பில் இருக்கு. யாரோ ஒரு ஆளுக்கு காசு கொடுத்து என் புருஷன் மேல எனக்கு சந்தேகமா இருக்கு, யாரோ ஒரு பொம்பளை கூட சேர்ந்து எனக்கு துரோகம் பண்ற மாதிரி நான் நினைக்கிறேன், என் புருஷனை ஃபாலோ பண்ணி என்ன ஏதுன்னு அந்த உண்மையை கண்டுபிடிச்சு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பிரைவேட்ல தனியார்ல ஒரு ஆளை இவ அரேஞ்ச் பண்ணிருக்கா. சோ அவளுக்கும் புருஷன் மேல ஏதோ சந்தேகம் வந்திருக்கு. அதுவும் நம்ம போலீஸ்காரங்களுக்கு தெரிய வருது. அந்த இன்வாய்ஸ் யாருக்கு தெரியுமா பே பண்ணிருக்காங்க? சேவியர்ங்கிற ஆளுக்கு தான் அந்த காசு போயிருக்கு, பில்லு போயிருக்கு. அதை வச்சு இந்த சேவியர் யாரு என்னங்கறத செக் பண்றதுக்காக போலீஸ்காரங்களை அனுப்பியிருப்பாப்ல. இந்த மேட்டர் எல்லாத்தையுமே இங்க இந்த புருஷங்கார்ட்ட சொல்லி இப்பயாவது உண்மையை சொல்றா அப்படின்னு விசாரிக்கிறார். ஆனா அவன் இன்னும் அந்த பொய்யத்தாங்க அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கான். நான் எதுவும் செய்யலங்கிறான். என் பொண்டாட்டி செத்து போன மாதிரி நடிக்கிறா, என் கூட விளையாடுறதா பேசிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற அந்த மேட்டர் எல்லாத்தையும் ரெக்கார்டும் பண்ணி வைக்கிறாப்ல அந்த இன்ஸ். அப்புறம் ரொம்ப முக்கியமான அந்த இன்வாய்ஸ் எடுத்து காமிச்சு, இதோ பார், உன்னை சந்தேகப்பட்டு உன் பொண்டாட்டி மூணு மாசத்துக்கு முன்னாடியே ஒரு தனியாரால வேலைக்கு அப்பாயின்ட் பண்ணிருக்கா, மாசம் மாசம் பில்லு போயிருக்கு பாரு அப்படின்னு அந்த பில் எல்லாம் காமிக்க அந்த பில்லுல சேவியர்ன்ற பேரை பார்த்ததுமே இவன் மிரண்டு போறாங்க. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நிறைய பணங்கள் கிடந்ததுல ஒரு போன் எடுத்தான்ல, அந்த பாடியிலையும் சேவியர்னு எழுதியிருக்கும். மிரண்டு போறான். இவங்க அந்த சேவியர் யாரு என்னன்ற மேட்டர் தெரிய வந்தா உண்மைகள் தெரிய வரும். சேவியரோட ஆபீஸுக்கும் சேவியரோட வீட்டுக்கும் நானு போலீஸ்காரங்களை அனுப்பிச்சிருக்கதா அவர் சொல்லுவாரு. அங்கெல்லாம் தேடினா கிடைக்காது, அவன் ஆல்ரெடி செத்து போய் இங்க தான் கிடக்கான், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் அவனை பார்த்தேன்னு சொல்லிட்டு அந்த பாடியை கொண்டு போய் அவன் காமிக்கிறாங்க. பார்த்தா பேரு மாறி இருக்கு. சேவியர்ன்றதுக்கு பதிலா இப்போ வேற ஏதோ பேர் போட்டிருக்குங்க. மூஞ்சியை பார்த்தா ஆமா வேற யாரோ ஒரு ஆளோட பேர் போட்டிருக்கு, வேற ஒரு ஆளோட மூஞ்சி தான் இருக்கு. அவ்வளவுதாங்க, எல்லாமே தப்பு தப்பா இருக்கு. எல்லாமே தனக்கு எதிராக நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு உட்காந்து வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கான். அதே சமயம் அந்த பக்கத்துல அந்த பின்னாரையோட செக்யூரிட்டி ஒருத்தர் இருந்தார்ல கோமா ஸ்டேஜ்ல, அவரு திடீர்னு முழிச்சிட்டாருங்க. நல்ல விஷயம் இல்லையா? அது ஒரு பக்கம். இந்த பக்கம் பாத்ரூம் பக்கத்துல இருந்த பாத்ரூம் குள்ள இருந்த வாந்தி எடுத்துக்கிட்டு இருந்த நம்ம ஹீரோ யாரு இல்லன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு தன்னோட டாவுக்கு ஃபோன் பண்ணி என்னமா கிளம்பிட்டியா அப்படின்னு கேக்குறான். ஆமா பொட்டி பிடிக்கலாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன், நான் கிளம்ப போறேன், நீயும் பின்னாடியே வந்து சேருன்னு சொல்லிட்டு அவ கிளம்புறாங்க. அப்ப ஒரு மேட்டர் சொல்றா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டோட டோருக்கு கீழே ஒரு பென்டிரைவ் இருந்துச்சு, சில ஃபைல்ஸ் இருந்துச்சு, போட்டோஸ் இருந்துச்சுங்கிற. அந்த போட்டோ எல்லாத்துலயும் நீனும் நானும் என்னெல்லாம் பழகிட்டு இருந்தோம், எங்கெல்லாம் சுத்தணுமோ, நம்ம ரெண்டு பேரும் முத்தம் கொடுக்கிற ஒரு பட போட்டோஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் உனக்கு இப்ப நான் வாட்ஸ்அப் பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. யாரோ ஒருத்தவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணி இவங்க ரெண்டு பேரும் கூத்தடிக்கிறத போட்டோ எடுத்திருக்காங்க. மேபி அந்த சேவியரா கூட இருக்கலாம். அப்புறம் பென்டிரைவ் கொடுத்தாங்களா, அதுல இருக்கிறத ப்ளே பண்றேன்னு சொல்லிட்டு ப்ளே பண்றாங்க. அந்த பிளேல ரொம்ப தெளிவா அவன் என் பொண்டாட்டி இந்த மாதிரி டி ஹெச் பதினாறு அப்படிங்கிற அந்த கெமிக்கலை வச்சு தான் கொல்ல போற அந்த மேட்டர் அப்படியே நீட்டா ரெக்கார்ட் ஆயிருக்குங்க. என்னதான் இந்த கொலையில யாரோ மாட்டி விட பாக்குறாங்க, செத்து போனதா ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிற என் பொண்டாட்டி தான் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பா, சரி இங்க இருந்து நீ போயிடு, நான் எப்படியாவது வந்து சேர்றேன்னு சொல்லிட்டு அவளை அங்க இருந்து அனுப்புறாங்க. அவளும் சரி நான் போறேன், ஆனா கண்டிப்பா நீங்க வந்துடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தாங்க போறாப்ல. அப்படி அவ ரூம் விட்டு வெளியே வந்து பில்டிங்கை விட்டு வெளியே வந்து வெளியே போய்கிட்டு இருக்கிற சமயம் ஜோரா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கும். திடீர்னு ஒரு கார் பக்கத்துல படுவேகமா வந்து கிராஸ் ஆகும். டப்புன்னு கால் கட்டாகும். யாரோ அடிச்சு இந்த பொண்ணை தூக்கிட்டாங்களா, டாவை தூக்கிட்டாங்களா அப்படின்னு தெரியல. அவன் அப்படியே பதறாங்க, துடிக்கிறான். உடனே நான் அங்கிருந்து போகணும், என் டாவை காப்பாத்தணும் அப்படின்னு பதறான். அவ்வளவு காதல், பொண்டாட்டி மேல இல்லாத காதல் இந்த டாவு மேல அவனுக்கு இருக்கு. போலீஸ்காரர் விடுற மாதிரி தெரியல. யாருக்கோ ஹெல்ப் பண்ணணும்னு சொல்றேன், நாங்க ஹெல்ப் பண்ண தயாரா இருக்கோம், ஆனா என்கிட்ட உண்மையை சொல்லுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவனை உட்கார வச்சு என்கொயரி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த தடவை வேற வழி இல்லாம அவன் அந்த உண்மையை சொல்லிடுறாங்க. ஆக்சுவலா என்ன இருக்குன்னா, நம்மால அந்த கெமிக்கல் கம்பெனில டைரக்டரா வேலை பார்க்கறது மட்டும் இல்லாம அப்பப்போ ஒகேஷனலா காலேஜ் பக்கம் போய் ஸ்பெஷல் கிளாஸ் மாதிரி கெஸ்ட் லெக்சரிங் எல்லாம் கொடுப்பான் போல. அப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கிற சமயம் அன்னைக்கு தான் தான் பொண்டாட்டி கூட பயங்கரமா சண்டை போட்டது. அந்த இருபது மார்ச் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அந்த டேட்ல தான் செம சண்டை. ஆனா அதே டேட்ல தான் இவன் லெக்சரர் எடுத்துக்கிட்டு இருந்த அந்த கிளாஸ்ல அந்த டாவை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றாங்க. இவன் லெக்சரிங் கொடுத்துக்கிட்டு இருக்கான், அந்த பொண்ணு படிக்க வந்த பொண்ணு. அந்த பொண்ணை தான் இவன் முதல் தடவை பார்த்திருக்காங்க. அந்த டேட்டை தான் அவனோட கெமிக்கல் ஆபீஸ்ல கெமிக்கல் ரூம்ல செக்யூரிட்டி நம்பர் அவன் வச்சிருந்திருப்பான். அந்த பொண்ணு கூட நாங்க பேச பழக ஆரம்பிச்சோம். ரெண்டு பேரும் நல்லபடியா பழகணும். கொஞ்ச நாள்லயே காதல்ல விழுந்துட்டோம். கொஞ்சம் ஒண்ணு நல்லா இருந்திருக்கும். அன்னைக்கு கூட என் மனசுல இருந்த எல்லாத்தையும் சின்ன சின்ன விஷயங்களை கூட மறைக்காம எல்லா மேட்டருமே என் டாவு கிட்ட நான் சொன்னேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்டாட்டி இருக்காண்ட உட்பட எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். அதே மாதிரி அவளுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருந்தான். அவ எனக்காக அந்த பாய் ஃப்ரெண்டு கிட்ட பிரேக்கப் பண்ணிக்கிட்டா. என்னையும் என் பொண்டாட்டிய டைவர்ஸ் பண்ண சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தா. ஆனா நான் அதோ இதோன்னு இழுத்துக்கிட்டே இருந்தேன். அதனால அவ கோவப்பட்டா. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் கண்டிப்பா அவளை நான் டிவோர்ஸ் பண்றேன்னு சொன்னேன். ஆனா எனக்கு என் பொண்டாட்டிக்கு நடுவுல ஒரு மேரேஜ் கான்ட்ராக்ட் இருக்கு. அந்த கான்ட்ராக்ட் படி இந்த புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க துரோகம் பண்ணாங்கன்னா சொத்துல சல்லி பைசா அவங்களுக்கு போகாதான். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா ஒட்டுமொத்த சொத்துக்கும் அதிபதி அந்த செத்து போன பொண்டாட்டி தான். சோ இவன் தப்பு தண்டா எதுவும் பண்ணாம இருந்து விவாகரத்து வாங்கினா சொத்துல அந்த பொண்ணோட சொத்துல பாதி கிடைக்கும் இவனுக்கு. ஆனா தப்பு தண்டா பண்ணிருக்கான், துரோகம் பண்ணிருக்கான். சோ அந்த மேரேஜ் கான்ட்ராக்ட மீறிட்டான். சோ சட்டப்படி பார்த்தா இவனுக்கு சல்லி பைசா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. சொத்தும் வேணும், அதே சமயம் டாவடிக்கிற பொண்ணும் வேணும். நடுவுல குறுக்க இருக்கிற அந்த பொண்டாட்டி மட்டும் வேணான்றதுனால விவாகரத்து கொடுத்தா சொத்து போயிடும். அதனால ஆளையே போட்டு தண்ணிலான்னு முடிவு பண்ணி அந்த டி ஹெச் சிக்ஸ்டிங்கிற கெமிக்கலை கலந்து நான் தான் கொன்னேன்னு அந்த உண்மையை சொல்லிடுறாங்க. இது வரைக்கும் உண்மையை சொன்னேன். ஆனா இப்ப சொல்றேன், எனக்கே தெரியாம அவ என்ன வாட்ச் பண்ணிருக்கா. அப்போ நான் அவளை கொல்ல வரும்போது விஷம் கலந்த அந்த சரக்கு அவ சாப்பிடாம சரக்கு பாட்டில மாத்திட்டு என் முன்னாடி அவ சரக்கு குடிச்ச மாதிரி நடிச்சிருக்கணும். நானும் அவ செத்துட்டான்னு நினைச்சிட்டு இருந்திருக்கணும். அவளும் செத்த மாதிரி கொஞ்ச நேரம் நடிச்சுட்டு யாரோ ஒருத்தரோட ஹெல்ப்போலையோ இல்ல அவளே தனியா இந்த பெனாரையில முழிச்சிட்டு யாருக்கும் தெரியாம ஓடி போயிருக்கணும். இப்போ வெளியில இருந்து நமக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருந்திருக்கணும் அப்படின்னு எல்லாமே நூ நூ போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அப்புறம் சார் ப்ளீஸ் சார் நான் சொன்ன மாதிரி என் டாவை காப்பாத்துங்க சார்னு சொல்லி அட்ரஸ் எல்லாம் கொடுத்து அனுப்புறாங்க. போலீஸ்காரங்க அங்க போய் செக் பண்ணி பார்ப்பாங்க. போய் செக் பண்ணி பார்த்தா அந்த பொண்ணு இவங்க சொன்ன மாதிரி அந்த அட்ரஸ்ல இல்லைங்க, எல்லாமே தொடச்செறிஞ்ச மாதிரி எம்டியா கிடக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோவோட கார்ல போய் செக் பண்ணி பார்த்தா அங்க அவனோட ஷூ கிடக்கும். அந்த ஷூவோட சைஸும் அந்த கொல்லப்புறத்துல ஒரு கால் தட கிடைச்சுன்னு சொன்ன பாத்தீங்களா, அது ரெண்டும் அப்படியே மேட்ச் ஆகுங்க. இன்னும் நிறைய ஆதாரங்கள் அவங்களுக்கு கிடைக்குது. இந்த பக்கத்துல அந்த கோமா ஸ்டேஜ்ல இருந்து செக்யூரிட்டி முடிச்சான்ல, முடிச்சதுக்கு அப்புறம் அவன் அந்த மேட்டரை சொல்றாங்க. என்னத்தை பார்த்து பயந்து ஒண்ணாங்கிற அந்த கதையை சொல்றான். ஆக்சுவலா என்ன இருக்குன்னா அவன் செக்யூரிட்டி வேலை பார்க்கும்போது எல்லா கேமராவுமே சேல இருந்து போயிடுது. என்னடா அப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு பெனார பக்கம் போய் பார்க்கறான். அங்க போய் பார்த்தா பெட்டிக்குள்ள கிடக்க வேண்டிய அந்த பணம் லிஃப்ட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கு. பார்த்து மிரண்டு போயிருவாங்க. அப்படியே அந்த லிஃப்ட் லைட்டா மூடும். அதை பார்த்துட்டு தான் பயந்து போய் போன் பண்ணி பேக்கப்புக்கு ஆள் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சருன்னு ஏதோ ஒரு அந்த பக்கம் போற மாதிரி இருக்குங்க. பார்த்துட்டு போனை கீழே போட்டு மிரளுவான். அப்புறம் பார்த்தா செக்யூரிட்டி அப்படியே மிரண்டு போய் நிக்கிற சமயம் லிப்டுக்குள்ள இருந்து முகப்படி போட்டவன் வந்து டம்மு டம்மு டம்முன்னு சுட்டி தள்ள ஆரம்பிக்கான். செக்யூரிட்டி பயந்து போய் அங்கிருந்து தெரிச்சு ஓடுவாங்க. அப்படி ஓடுறவன் தான் காட்டுக்குள்ள இருந்து வெளியில வரும்போது தெரியாத்தனமா ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கோமா வரைக்கும் போய் இப்ப முழிச்சிட்டான். அந்த கதையெல்லாம் சொல்றாங்க. அந்த கதையெல்லாம் கேட்டதுமே நம்ம ஹீரோ பாத்தீங்களா நான் சொன்னது உண்மைதான், எப்படி அந்த பாடி லிப்டுக்கு வந்திருக்கும், யாரோ ஒரு ஆளை அவ வேலைக்கு செட் பண்ணிருக்கா, அந்த ஆளோட ஹெல்ப்னால தான் என் பொண்டாட்டி அங்க தப்பிச்சு போயிருக்கா, அவ உசுரோட தான் இருக்கா, நம்புங்க நம்புங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கா. என் பொண்டாட்டிக்கு பத்து தலைமுறை கூட உட்காந்து சாப்பிடுற அளவு சொத்து இருக்கு, பவர் இருக்கு, இப்போ அவளுக்கு டெத் சர்டிஃபிகேட் வேற கொடுத்துருக்கீங்க, என்ன வேணாலும் அவளால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. எப்படியாவது என் டாவை காப்பாத்துங்கன்னு தாங்க கத்திக்கிட்டு இருக்கேன், ஏன்னா டாவை காணோம். சரி எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டான், இவன் இங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் மாத்தவேன்னு சொல்லிட்டு கார்ல அடைச்சு கூட்டிட்டு போறாங்க. அப்படி அவங்க போய்கிட்டு இருக்கும்போது ஒரு போன் வருதுங்க. அந்த வீடை போய் செக் பண்ணி பார்த்தாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது திங்ஸ் எதுவும் இல்ல. சுத்தி முத்தி இருக்கிற ஆள விசாரிச்சா அப்படி ஒரு பொண்ணே அங்க தங்கலன்னு வேற ஏதோ சொல்லி வச்சிருக்காங்க போல. இந்த கூத்து பத்தாதுன்னு திடீர்னு இங்க காட்டுக்குள்ள ஏதோ ஒரு பணம் கிடைச்சிருக்கதாவும் சொல்றாங்க. ஹீரோக்கு அப்படியே அள்ளு விட்டு போகுது. ஏன்னா இங்க கிடக்கிற பணம் தான் டாவடிக்கிற அந்த டாவோட பணமா இருந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க, அழுகுறாங்க, துடிக்கிறாங்க. அந்த உண்மையான காதல் கட்டின பொண்டாட்டி கிட்ட கூட இல்ல, இந்த டாவு கிட்ட தான் இருக்கு. ஒரு வழியா பாடியை தூக்கிட்டு ஜிப்ப திறந்து உள்ள இருக்கிற அந்த பாடியோட மூஞ்சியை காமிக்கிறாங்க. பார்த்தா செம ஷாக்குங்க. நம்ம ஹீரோ சொன்ன மாதிரி இல்ல நம்ம ஹீரோ பயந்த மாதிரி டாவோட பாடி அங்க இல்ல. நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான் பாத்தீங்களா, செத்து போன மாதிரி என் பொண்டாட்டி நடிச்சுதான் எல்லா சேட்டையும் பண்ணிட்டு இருக்கான்னு. உண்மையிலேயே அந்த பொண்டாட்டி செத்து இங்க பணமா கிடக்கா. அவ்வளவுதாங்க, மிரண்டு போறாங்க. நடக்கிற எல்லா தப்புக்கும் பொண்டாட்டி தான் காரணம் நினைச்சுக்கிட்டு இருந்தா, இந்த இன்ச்சுக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருந்தா எல்லாமே தப்பு பொய்ன்னு ஆயிப்போச்சு. என்ன நடந்தது நான் சொல்லட்டுமா? நீ எல்லாம் வயத்திறனால போய் தான் சொல்றேன், நான் இப்பவுமே சொல்றேன். நீ சொன்ன ஏதோ ஒரு கார்லான ஒரு டாவை பத்தி உண்மையிலேயே அப்பேற்பட்ட ஒரு பொண்ணே கிடையாது, அது ஒரு கற்பனை. ஏன்னா நீ சொன்ன அப்பார்ட்மெண்ட் போய் பார்த்தோம், அப்படி ஒரு பொண்ணு அங்க தங்கலன்னாங்க. சுத்தி முத்தி இருக்கிறார்கள் விசாரிச்சு பார்த்தா அவங்களும் அதான் சொல்றாங்க. நீ சொன்ன அந்த காலேஜ்ல ஏதோ லெக்சரர் சொன்னேன்னு சொன்ன பாத்தியா, அந்த காலேஜுக்கு போய் நீ சொன்ன உன் டாவோட பேரு கார்லா இல்ல, கார்லான்னு யாராவது இங்க படிக்கிறாங்களா செக் பண்ணி பார்த்தா அப்படி ஒரு ஸ்டூடெண்டே அங்க இல்லையா. நீயா கற்பனை பண்ணி ஒரு கரை அடிச்சுக்கிட்டு இருக்க, உன் பொண்டாட்டியை கொன்றிருக்க, அவ பணத்தை ஆட்டைய போறதுக்காக இதெல்லாம் செஞ்சிருக்க, இனி நீ எங்க கிட்ட இருந்து தப்பவே முடியாதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற டீமை ஒவ்வொரு வேலையும் கொடுத்து தனித்தனியா எல்லாரையும் அங்க போ இங்க போன்னு சொல்லி பிரிச்சு அனுப்பிச்சிட்டே இருக்காரு இன்ஸ். கடைசியா இவனும் நம்ம இன்சு மட்டும் தான் இருப்பாங்க. சரி வாடா கிளம்போண்டா அப்படின்னு தூக்க போக டப்புன்னு நம்ம இன்ச்சை தள்ளி விட்டுட்டு தெரிச்சு ஓடுறாங்க. நம்ம ஆளு விழுந்து பொறுமையா எந்திரிச்சு ஹெல்ப்புக்கு கூப்பிடாருன்னு பார்த்தா யாரையும் கூப்பிடாம தனியா போறாரு. பக்கி பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாரு. நம்ம ஹீரோக்கு சில வருடங்களுக்கு முன்னாடி சின்னதா இதயத்துல ஒரு ஆபரேஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இவன் பயந்து தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான். ஒரு பக்கம் அவன் ஓடுற அந்த வேகம், அதனாலேயே இதய துடிப்பு படு ஃபாஸ்டா கூடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி, தான் நினைச்சுக்கிட்டு இருந்த தான் சந்தேகப்பட்ட தான் பொண்டாட்டி உண்மையிலேயே செத்து போயிருக்கா. அப்போ இவ்வளவு பிரச்சனையும் அந்த குடத்திலும் கொடுத்துட்டு இருக்கிறது யாருன்னு தெரியாம அந்த குழப்பம், பயம், போலீஸ் பிடிச்சு இழுத்துட்டு போறாங்க, தூக்கு தண்டனை கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. சோ மரண பயம், இது எல்லாம் சேர்ந்து கொஞ்ச நேரத்துல அவன் ஹார்ட் டப்புன்னு வெடிக்குது. எஸ், ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. எந்த பொண்டாட்டியை கொல்றதுக்காக ஹார்ட் அட்டாக்க செயற்கையா உருவாக்குனானோ அதே ஹார்ட் அட்டாக் வந்து உசுருக்கு இவன் போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல தான் அந்த இன்ஸ்பெக்டர் சின்னதா ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறார். அவரோட பிளாஷ்பேக் கதையை சொல்றாருங்க. இவரு தான் பொண்டாட்டிய அளவுக்கு அதிகமாவே காதலிச்சிருக்காரு. ஒரு நாள் தான் பொண்டாட்டி முன்னாடி உட்கார்ந்திருக்க, இவன் டிரைவர் சீட்ல உட்கார்ந்திருக்க, பின்னாடி இவங்களோட பொண்ணு ரொம்ப சந்தோஷமா டிரைவ் பண்ணி போய்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப திடீர்னு எங்க இருந்தோ ஒரு வண்டி வந்து நச்சுன்னு மோதி இருக்குங்க. பொண்ணு கண்ணு முன்னாடி, புருஷன் கண்ணு முன்னாடி அந்த பொண்டாட்டிக்காரி துடுதுடுச்சு வாயெல்லாம் அடிபட்டு வாயெல்லாம் கிழிஞ்சு சாவுக்கு போராடிக்கிட்டு இருந்திருக்கா. கதறி அழுவான், காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துவான். ஆனா எதுக்கு ஒரு வண்டி இடிச்சது பாத்தீங்களா, செம காஸ்ட்லியான வண்டிங்க. இடிச்சு தள்ளிட்டு இவங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்தும் போது கூட அதை கண்டுக்காம வண்டி எடுத்துட்டு வேகமா அந்த கார் அங்க இருந்து போயிடுதுங்க. அந்த காரை ஓட்டிட்டு இருந்த யார் தெரியுமா? நம்ம ஹீரோ தான். பக்கத்துல உட்காந்துட்டு நிக்காத வண்டி எடுத்துட்டு ஓடு தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொன்னது யார் தெரியுமா? அந்த செத்து போன பொண்டாட்டிக்காரி ஹீரோயின். இந்த ஆக்சிடென்ட் நடந்து கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனா பழி வாங்கணும்னு ஆரம்பிச்சது ஜஸ்ட் இப்பதான் கொஞ்ச நாளா தான். ஏன்டா நடுவுல அவ்வளவு பெரிய கேப் அப்படின்னு பார்த்தா அந்த ஆக்சிடென்ட் பண்ண இவங்களை இடிச்சிட்டு போச்சு பாத்தீங்களா, அந்த வண்டியோட பிளேட் நம்பர் இவனுக்கு ஞாபகம் இல்ல. அந்த டென்ஷன்ல அதை கவனிக்கல. இவரோட பொண்ணு தான் அந்த கார்ல தொங்கிக்கிட்டு இருந்த ஒரு ஹோட்டலோட பேரு அவளான்னு ஏதோ போட்டு ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒண்ணு தொங்கும். அதை அந்த பொண்ணு பாத்திருக்கா. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அது அவளுக்கு டப்புன்னு ஞாபகம் வந்திருக்குங்க. அவளுக்கு அது ஞாபகம் வந்ததுன்னா தான் அப்பங்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் ஒரு ஸ்கெட்ச் போட்டு அவளோட சாவுக்கு பழி வாங்கணும்னு சொல்லி சாவுக்கு காரணமான நம்ம ஹீரோவையும் ஹீரோயினையும் பழி வாங்குறதுக்காக எல்லா சேட்டையும் பண்ணதே நம்ம ஹீரோன்னு இப்பதாங்க நமக்கு தெரிய வருது. என்னடா இன்னும் புரியலையா? இதோ ஒரு நிமிஷம் ஒரு போட்டோ காமிக்கிறேன் நல்லா பாருன்னு போட்டோவை காமிக்கிறாருங்க. இவ்வளவு நேரம் டாவு டாவுன்னு ஒரு பொண்ணு பேசிட்டு இருந்தோம் பாத்தீங்களா, அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, சாட்சா நம்ம இன்சோட பொண்ணு தான் அவ. இந்த பொண்ணோட கண்ணு முன்னாடி தான் இவங்களோட அம்மா அந்த ஆக்சிடென்ட்ல முகம் பேக்கப்பட்ட நிலைமையில சாக துடிதுடிக்கி அங்க கிடந்தா. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கேப்பாரட்டு போய் உசுறு இருக்குங்க. அந்த அம்மாவுக்கு உடம்புல உசுறு இருக்கும், துடிச்சுக்கிட்டு இருப்பா. ஆனா ஒரு மணி நேரமா காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லாம இவங்களும் சீட் பெல்ட்ல மாட்டிக்கிட்டு அவங்களை காப்பாத்த முடியாம கத்திக்கிட்டே இருப்பாங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு. ஒருவேளை இடிச்சாங்கல்ல, இடிச்சதுக்கு அப்புறமாவது இவங்களை காப்பாத்த முயற்சி பண்ணியிருந்தா இவ்வளவு இளவு நடந்திருக்காது. ஆனா சும்மா கேவலமா ரோட்ல ஏதோ ஒரு நாயை தெரு நாயை அடிச்சு போட்டு போற மாதிரி போயிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு தான் பழி வாங்குறதுக்காக இந்த எல்லா கூத்துமே நடந்திருக்குங்க. பிளாஷ்பேக்ல இவன் தான் குற்றவாளிங்கிறத ப்ரூஃப் பண்றதுக்காக அந்த ஆதாரங்கள் ஒவ்வொரு இடத்துலயும் எப்படி மாத்தி வைக்கப்பட்டது, அந்த வேலையை எப்படி இந்த அப்பாவும் அந்த பொண்ணும் ரொம்ப சிறப்பா செஞ்சாங்க. கடைசி அவளை ஏதோ ஒரு வண்டி வந்து இடிக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணிருப்பா. வண்டி எல்லாம் ஒண்ணு இடிச்சிருக்காது. ஆனா போன் அவளே வம்புக்குன்னு கீழே போட்டு டப்புன்னு காலை கட் பண்ணிருப்பா. தான் செத்த மாதிரியே ஒரு ஆக்டிங் பண்ணிருப்பா. இது எல்லாமே இப்பதாங்க அவனுக்கு புரிய வருது. சரி, அதுக்காக எதுக்காக இவரோட பொண்ணை இவ்வளவு க்ளோஸா அம்மாவையே கொன்ன அந்த கொலகாரன் கூட கொஞ்சம் பழக விடணும் படுக்க விடணும் அப்படின்னு ஒரு டவுட் வரும் இல்லையா? அது எதுக்கு அப்படின்னா சின்ன வயசுல பார்த்த அந்த மேட்டரை ஒரு சின்ன பொண்ணோட பேச்ச நம்பி அப்பாவிகளை கொன்னுடக்கூடாது இல்லையா? அதனால அப்பா இன்னும் கொஞ்சம் ஊர்ஜிதப்படுத்திக்கணும், இவங்க தான் கொலை பண்ணாங்கன்றதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரூஃப் வேணும் அப்படின்னு அப்பா சொல்லியிருக்காரு. இல்ல பொண்ணுக்கே ஒரு டவுட் இருக்குங்க, தெரியாத்தனமா அப்பாவிகளை கொன்னுடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தீவிரமா இருந்திருக்காங்க. அதனாலதான் அவங்க கிட்ட கொஞ்சம் பழகுற மாதிரி பழகி அவனோட நம்பிக்கையை நல்லபடியா பெற்று அவன் மெய்மறந்து இருக்கிற சமயம் எல்லா உண்மையும் போட்டு உடச்சான் பாத்தீங்களா. கூடவே இந்த சின்ன விஷயத்தையும் சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் என் பொண்டாட்டி பேச்ச கேட்டு நான் நிக்காம வண்டி எடுத்துட்டு வந்துட்டேன்னு அந்த உண்மையும் சொல்லியிருப்பான். அதை அவ கேட்டு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் தன்னோட தகப்பனுக்கு இந்த இன்ஸ்பெக்டருக்கு போனை போட்டு அவன் தான்ப்பா அவங்க ரெண்டு பேரும் தான் கொலகாரங்க, அவங்கள சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி கதறி எழுதாங்க. அதுக்கப்புறம் தான் பிளான் பண்ணி எல்லா மேட்டரையும் ரொம்ப சிறப்பா செஞ்சு முடிச்சிருக்காங்க. இப்போ ஊரு உலகத்தை பொறுத்த அளவுல பார்த்தா நம்ம இன்சோட பொண்ணு வெளிநாட்டுல தங்கி படிச்சுக்கிட்டு இருக்கா, இந்த ஊருக்கே வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்ற ஒரு கதை. ஆனா நம்ம இன்ஸ்பெக்டருக்கும் அந்த பொண்ணுக்கு மட்டும் தான் தெரியும். கூட இப்ப சா கிடக்கான் பாத்தீங்களா, நம்ம ஹீரோக்கும் தெரியும். அவ இங்க வந்தது காதலியா நடிச்சது, பழிக்கு பழி வாங்கினது, இப்ப திரும்ப போறதுன்னு எல்லாமே சா கிடக்குற அவனுக்கு தெரிஞ்சு என்ன பிரயோஜனம், மித்த யாருக்கும் தெரியாது இல்லையா? இப்படி கடைசியில தான் டாவடிச்ச பொண்ணு யாருக்காக கொலை பண்ணமோ அந்த பொண்ணு நம்மள பழி வாங்குறதுக்காக நம்மளையே போட்டு தள்ளுறதுக்காக அப்பன் கூட சேர்ந்து இவ்வளவு மேட்டரையும் பண்ணிருக்கா அப்படின்னு தெரிஞ்ச அந்த சாக்குல ஹார்ட் அட்டாக் இன்னும் உச்சத்துக்கு வந்து சம்பவ இடத்துலயே அந்த ஆளு காலி. அப்படி சாகுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்னும் சின்னதா ஒரு பிளாஷ்பேக். அந்த பிளாஷ்பேக்ல இவனுக்கு இயற்கையா சாவு வந்தாலும் வராது, இவன் அப்படியே விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஞாபகம் இருக்கா, இவனுக்கு மொதல் தடவை போலீஸ் போன் பண்ணி பணத்தை காணோம் வாங்கன்னு கூப்பிடுவாங்க பாத்தீங்களா. அப்ப அவன் கையில வந்து ஒரு சரக்கு பாட்டில் இருக்கும். டாவு தான் சரக்கு ஊத்தி கொடுத்து குடிக்க சொல்லுவான், இவனும் குடிச்சிருப்பான். சரியா அதை குடிச்சு இப்போ எட்டு மணி நேரம் ஆகுதான். அந்த சரக்கு பாட்டில எப்படி அவன் தான் பொண்டாட்டியை கொல்றதுக்காக ஒரு சொட்டு அந்த டிஹெச் எயிட்டிங்கிற கெமிக்கலை ஊத்துனானோ அதே மாதிரி இந்த டாவு இவனை கொல்றதுக்காக அதே கெமிக்கலை விட்டுருப்பான். அந்த பிளாஷ்பேக்கையும் காமிச்சிருக்கானுங்க. நல்ல குடும்பம், பழிக்கு பழி வாங்குறதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் போறாங்கன்னு பாருங்க. இவங்களும் இவங்க பண்ண பாவத்துக்கு இப்படிதான் அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன். டி கிளைமேக்ஸ்ல செம்ம ட்விஸ்ட்ல நான் இந்த ட்விஸ்ட அவுக்குற வரைக்கும் அதுக்கு முன்னாடி உங்கள யாராவது இந்த கொலையை மேபி நம்ம இன்ஸ்பெக்டர் தான் பிளான் பண்ணி பண்ணிருப்பாரு, இல்ல அந்த டாவடிக்கிற பொண்ணு தான் பிளான் பண்ணி பண்ணிருக்கோம் நீங்க நினைச்சிருந்தீங்களா? உங்க சந்தேகம் எல்லாம் ஒண்ணு புருஷன் மேல இருந்திருக்கும், இல்ல பொண்டாட்டி மேல இருந்திருக்கும். இந்த இன்ஸ் மேல உங்கள யாருக்குமே சந்தேகம் வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். அதையும் தாண்டி யாராவது இல்ல நான் முன்னாடியே கெஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் எனக்கு தெரியும். Thank you.